அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலை பார்த்து கொண்டிருக்கிற நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். இது உங்களோட கருத்துக்களையும் உங்களோட கமெண்ட்களையும் இந்த சேனல் வழியாக பதிவிடலாம் நண்பர்களே. உங்களுக்கு உண்டான ஒரு ராசி பலனை பற்றி இங்கே சொல்ல வந்திருக்கிறேன். இது என்ன ஒரு பலன் பார்த்தீங்கன்னா, சனி பெயர்ச்சியோட ஒரு பலன். உங்கள் ராசிக்கு சனி பெயர்ச்சியோட பலன் எவ்வாறு இருக்கும், எந்த மாதிரி ஒரு நிலைப்பாட்டை கொடுக்கும் என்பதற்காக விருச்சிக ராசி நேயர்கள், அதாவது விருச்சிக ராசி நேயர்கள் தான் அதிகமாக இந்த சேனலையே பார்த்து கொண்டு இருக்காங்க, யூடியூப்பையும் பார்த்து கொண்டு இருக்காங்க. அவங்களுக்கு இந்த கருத்தை பதிவிடலான் இருக்குன்னு வச்சுங்களேன். அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு, அதாவது இருபத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமை அன்று சனி பகவான் பயிற்சியாகிறார். அதாவது சனி ஒரு கிரகம் சனிக்கிழமை அன்றுக்கு இரவு ஒன்பது மணி நாற்பத்தி நாலு நிமிஷத்துக்கு கும்பராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் மீனராசிக்கு பயிற்சியாகிறார். அப்ப இந்த பயிற்சி காலங்கள் எந்த மாதிரி ஒரு நிலைப்பாட்டை கொடுக்கும் உங்களுக்கு என்ற ஒரு கருத்தை தான் இந்த சேனல் வழியாக உங்களுக்கு பதிவிடுகிறேன் நண்பர்களே. இந்த கருத்து என்பது உங்களுக்கு எந்த மாதிரி ஒரு பிடிச்சிருக்குதா பிடிக்கலையா, உங்களோட கருத்தையெல்லாம் பதிவிடுங்க நண்பர்களே. அதாவது விருச்சிக ராசி என்றாவே அது வந்து காலதேவனுக்கு எட்டாவது ராசியாக வரக்கூடிய ராசி. இந்த ராசியோட ஒரு உண்மைத்தன்மை என்னன்னா, எதையுமே அமைதியா இருக்கும். இந்த ராசிக்காரங்கள்லாம் அமைதியா இருந்து எது எது அப்படிங்கிறத உள்வாங்கக்கூடிய தன்மை உண்டு. அப்போ உங்க ராசிக்கு இந்த பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா விசாக நட்சத்திரம், அனுச நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், இந்த மூணு நட்சத்திரக்காரங்களும் இந்த ராசியில் பிறந்திருப்பாங்க. அப்ப உங்க ராசிக்கு அதிபதியாக வரக்கூடியவர் பார்த்தா செவ்வாய். இப்ப சனி பயிற்சி பத்தி பேச போறோம். இதை சொல்லுங்க முத, நீங்க மத்தெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறதோட எங்களுக்கு அதுதான் முக்கியமா இருக்குது. ஏன்னா இப்ப எங்க விருச்சிக ராசிக்கு சனி பகவான் மூணுக்கும் அதிபதி, நாலுக்கு அதிபதி, ஐந்தாம் இடத்துக்கு போறார். அப்ப நாலாம் இடத்துல இருந்து ஐந்துக்கு போறது உங்களுக்கு நல்லது. அதாவது நாலாம் இடத்துல இருந்து இவ்வளவு நாள் ஒரு ரெண்டரை வருஷ காலம் சுகத்துக்கு ஒரு பங்கத்தை கொடுத்தார், சொத்துல ஒரு பிரச்சனை கொடுத்தார், சொந்தத்துல ஒரு பிரச்சனை கொடுத்தார், வண்டி வாகனத்துல ஒரு பிரச்சனையை கொடுத்தார், வம்பு அதாவது இடத்துல ஒரு பிரச்சனை கொடுத்தார். அந்த மாதிரி எல்லாம் இந்த நாலாம் இடங்கிறது வாகனத்தை குறிக்கும், தாயாரை குறிக்கும், சொத்தை குறிக்கும், சொந்தத்தை குறிக்கும், இது எல்லாமே இருக்கக்கூடிய தன்மை. அப்ப இந்த நாலுல சனி இருந்தனால அந்த பகவான் அந்த நிலைப்பாட்டை உணர வைப்பார். ஏன்னா சனி பகவான் எங்கெங்க போறாரோங்க அந்த தன்மையை வெளியே கொண்டு வந்துருவார். அதாவது பிரச்சனை என்ன இருக்குது, அது நல்லது இருக்குதா கெட்டது இருக்குதா அப்படிங்கிற தன்மையை ஒளிவு முறை இல்லாம காட்டக்கூடிய ஒரே கிரகம் சனிதான். இப்ப சனி பகவான் உங்களுக்கு ஐந்தாம் இடத்துக்கு போறார். இப்ப ஐந்தாம் இடம் விருச்சிக ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யும். ஐந்தாம் இடம் யாரோட இடம் அப்படின்னு பார்த்தா, அதாவது ஒரு புத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடம் ஐந்தாம் இடம், கோயில் என்று சொல்லக்கூடிய குலதெய்வம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடம். அப்போ உங்களோட ஆள் மனசு என்று சொல்லக்கூடிய இடம் ஒவ்வொரு ராசிக்கு ஆள் மனசுக்கு ஐந்தாம் இடம் தான்.
அப்ப நம்மளோட குழந்தைங்க ஸ்தானம், குலதெய்வ ஸ்தானம், இது ரெண்டும் ஒன்றா வர்றதுனால இந்த ஸ்தானத்துல சனி பகவான் போய் சஞ்சாரம் செய்கிறார். அப்ப இது எந்த மாதிரி ஒரு நிலைப்பாட்டை கொடுக்கும் அப்படின்னா, உங்களோட குழந்தையோட எதிர்காலத்தை குறிக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு அந்த சனி பகவான் அங்க போறார். ஏன்னா சனி பகவான் அந்த ஐந்தாம் இடத்துக்கு போறதுனால புத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடியவங்க அவங்களோட கர்மாவின் பலனை எந்த மாதிரி ஒரு செய்யலாம், அவங்களுக்கு என்னென்ன செய்யணும், எப்படி படிக்க வைக்கணும், அவங்களுக்கு எந்த மாதிரி ஒரு வரனை அமைச்சு கொடுக்கணும், எந்த மாதிரி ஒரு தொழிலுக்கு அமைச்சு கொடுக்கணும், எதை தேர்வு செய்யணும், அவங்களுக்கு எந்த மாதிரி ஒரு ஆடை ஆபரணம் வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த காலகட்டங்கள் புத்திரத்துக்கு மேல குழந்தைகள் மேல அதிகமாக கவனம் செலுத்தக்கூடியவர்களாக இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இருப்பாங்க. அது எல்லாரும் சந்தேகம் இல்லை. அடுத்தது உங்களோட குலதெய்வம். அப்ப நீங்க வந்து குலதெய்வத்தை இந்த காலகட்டத்தில் அதிக அளவில் போயிட்டு வரணும். ஏன்னா ஐந்தாம் இடம் வந்து பூர்வ புண்ணியத்தோட குலதெய்வத்தை காக்கக்கூடிய தன்மையும், குலதெய்வத்தில் இருக்கிற காவல் தெய்வங்கள் வந்து நம்மளை காக்கக்கூடிய தெய்வங்கள். அதாவது குலதெய்வத்துக்கே ஒரு காவல் தெய்வம் இருக்கும்பாங்க. அப்ப அந்த காவல் தெய்வம் ஐந்தாம் இடத்திலிருந்து உங்களைய பரிபூர்ணமா காத்து கொண்டிருக்குது. அப்ப நீங்க இந்த காலகட்டத்தில் ஒரு காவல் தெய்வமும் சரி, ஒரு கருப்பு தெய்வமும் சரி, ஒரு முனியப்ப சாமியும் சரி, எந்த ஒரு தெய்வத்தை நீங்க ஒரு வழிபாடு செய்வது உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும், உங்களோட சந்ததிக்கு வளர்ச்சியை கொடுக்கும். புத்திரஸ்தானத்துக்கு புத்திரம் இல்லாதவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் கிடைக்காதவங்களுக்கெல்லாம் ஒரு ஏக்கத்தை கொடுத்து விட்டுருந்தவங்களா அவங்களுக்கு ஒன்றும் இந்த வழிபாடு செய்யும்போது அவங்களுக்கு புத்திரத்துக்கு விருத்தியாகக்கூடிய தன்மையெல்லாம் உண்டுங்க. ஐந்தாம் இடம் புத்திரஸ்தானம். அது ஆணா இருந்தாலும் சரிங்க, பெண்ணா இருந்தாலும் சரி. பெண்ணுக்கு ஐந்துக்கும் ஒம்போதையும் பார்க்கணும், பாக்கியத்தையும் பார்க்கணும், அந்த பாக்கியம் இருக்குதான்னு. ஆனா ஆனா ஆணுக்கு ஐந்தாம் இடம் தான். அப்ப இதெல்லாம் ஒரு த தடை தாமதம் இருந்தால் அது வழிபாடு மூலியமா சரியாகும் ஒவ்வொருத்தருக்கு. அப்ப இந்த சனி பகவான் ஐந்தில் இருப்பது இதெல்லாம் நீங்க செஞ்சுக்கிட்டு வரணும், இதெல்லாம் கவனிக்கணும், இதெல்லாம் பார்க்கணும் கர்மகாரநாதர் இருக்கனால. அடுத்து சனி பகவானோட ஒரு பார்வை பாருங்க. விருச்சக ராசியிலிருந்து விருச்சக ராசிக்கு ஏழாம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார். ஐந்துல இருந்து ஏழை பார்க்கிறார். அப்ப இந்த காலகட்டத்தில் விருச்சக ராசிக்காரர்கள் காதல் காதல் பண்ணி திருமணம் பண்ணக்கூடிய அமைப்பு. அதாவது காதலிச்சவங்க கிடைப்பாங்களா கிடைக்க மாட்டாங்களா அப்படின்னா, காதலும் ஏழாம் இடமும் சனியோட பார்வை அங்க இருக்கிறதுனால இந்த காதலிக்கிறவங்க திருமணம் கை கூடக்கூடிய ஒரு தன்மையெல்லாம் ஏற்படுங்க. ஆஹ் இதெல்லாம் இந்த காலகட்டம் உங்களுக்கு கொஞ்சம் அனுகூலமா இருக்குங்க. ஆனா இதுல ஒரு கசப்பையும் கொடுக்குங்க. கசப்பு இல்லாம வாழ்க்கை நிற்காதுங்க. அப்ப கசப்பான ஒரு நிகழ்வுக்கு அப்புறம் தான் இனிப்பான வாழ்க்கை இருக்குது என்பதை உணர்ந்து நீங்க இந்த காலகட்டத்தில் செயல்படணும். ஏன்னா ஏழாம் இடம் நண்பர்களையும் குறிக்கும், நட்பு வட்டாரத்தையும் குறிக்கும், ஒப்பந்தத்தையும் குறிக்கும், நமக்கு வரக்கூடிய மனைவியும் குறிக்கக்கூடிய இடம் அதுதான். ஒவ்வொருத்தருக்கு வரக்கூடிய மனைவியும் சரி கணவரும் சரி, அந்த இடம் தான் ஏழாம் இடம் கலசரம். அந்த ஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கிறார். அப்ப அதுக்கு உண்டான ஒரு நிலைப்பாட்டை இந்த காலகட்டம் திருமணம் ஆகாம இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் திருமணத்தை அமைத்து கொடுப்பார். எப்படி அமைச்சு கொடுப்பார்னா, சனி பகவான் எங்க இருக்கிறாரோ அவரோட நிலைப்பாடை உணர்த்துவார். எந்த பாவத்தை பார்க்கிறாரோ அதுக்கு உண்டான வேலையை செய்வார். அப்படின்னா ஏழாம் இடத்தை பார்க்கிறார். அப்ப ஏழாம் இடத்தினால திருமணமாகாதவங்களுக்கு திருமணத்தை ஒரு சுகமாக நடத்தக்கூடிய ஒரு தன்மை உண்டு. இப்ப அந்த ஸ்தானத்துல குரு பகவான் வேற இருக்கார்.
அப்ப தனப்பற்றாக்குறையெல்லாம் வரும்னு வச்சுக்கலேன், பணப்பிரச்சனை வரும். விருச்சிக ராசிகளுக்கு தனாதிபதி போய் ஏழுல உட்காந்துட்டார். தனாதிபதி ஏழுல உட்காந்து அதை சனி பகவான் பார்ப்பதனால பணத்தினால் பிரச்சனை வரும், தனத்தினால் பிரச்சனை வரும், வாக்குனால் பிரச்சனை வரும். இதெல்லாம் வந்து நீங்க கையாள்வது கொஞ்சம் கவனமாக கையாள வேண்டும். இதுதான் அந்தோட நிலைப்பாடு. அப்போ குரு பகவான் வந்து விருச்சிக ராசிக்கு எட்டுக்கு போகும்போது ரெண்டாம் இடத்தை பார்ப்பாரு. குடும்பம் நல்லா இருக்கும், தனஸ்தானம் நல்லா இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ஆனா சனியோட பார்வையிலிருந்து தப்பிக்கிறார் குரு. சனி பார்த்தா தர்த்திரம் அப்படிங்கிற குருவை பார்த்தா தர்த்திரம். அதனாலதான் சனி வந்து குரு வந்து சனியோட வீட்டுல போய் நீசமாகறார் அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்குது. அடுத்தது சனியோட பார்வை எங்க போய் விழுதுன்னு பாத்தீங்கன்னா, உங்க ராசிக்கு பதினோராம் இடத்தை சனி பார்க்கிறார். ஐந்துல இருந்து உங்களோட ஆசைகள் நிறைவேறும்னு சொல்றேன், உங்களோட எண்ணங்கள் நிறைவேறும். அவங்களுக்கு உங்களுக்கு இருக்கிற மூத்த சகோதரன் சகோதரி யார் இருந்தாலும் அவங்களோட எண்ணங்கள் பூர்த்தியாகி ஒரு விவாகம் இல்லாதவங்க விவாகம் நடக்கக்கூடியவங்க அவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஒரு பொருளாதார நிலையில் ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். ஒரு வீடு கட்ட முடியாதவங்க வீடு கட்டக்கூடிய தன்மையெல்லாம் அவங்களுக்கு ஒரு உயர்வான ஒரு நிலைப்பாட்டை கொடுக்கக்கூடிய தன்மை இருக்குது. ஆனால் மூத்த ஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கறதுனால, ஏன்னா இளைய ஸ்தானத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் மூணாம் அதிபதி, அவர் போய் ஐந்துல உட்காந்து பதினோரா ஏழாம் பரிவாக பதினோராம் இடத்தை பார்க்கறதுனால இவங்களுக்கு ஒரு அனுகூலம் உண்டு. அடுத்தது உங்களோட தனஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கிறார். தனஸ்தானத்தை ரெண்டாம் இடத்தை தனஸ்தானத்தை பார்த்தா தனத்துல வந்து வருமானத்தை கொடுத்தாலும் செலவுகளை அதிகமாக கொடுப்பாருங்க. ஏன்னா சனி பகவான் அந்த ஸ்தானத்தை பார்க்கும்போது அதுக்குண்டான நிலைப்பாட்டை உணர்த்தி கொடுப்பார் என்பது எல்லாரும் சந்தேகம் இல்லை. குடும்பத்தில் வீண் வா வீண் விவாதங்களை தவிர்ப்பது மிக மிக நல்லது. அதே மாதிரி உங்களோட குழந்தைங்கிட்ட வாக்குவாதங்களை செய்வாமல் இருப்பது நல்லது. அவங்களை வந்து க அவங்கக்கிட்ட வந்து பொறுமையா சொல்லணும். தேவையில்லாம வா வா வீண் விவாதங்களை பேசி அவங்கள வந்து வார்த்தைகளால் நம்ம காயப்படுத்திட்டா மனசு உடைஞ்சு போயிடுவாங்க. இதனால நம்மளை அவங்க காயப்படுத்தக்கூடிய தன்மையும் உண்டு. அதனால குழந்தைங்கிட்ட கவனமாக இருங்க, அவங்ககிட்ட அனுசரணையாக பேசுங்க. குடும்பத்தார் நபர்கிட்ட அனுசரணையாக பேசணும். ஏன்னா சனி பகவான் அந்த இடத்த பார்க்கறதுனால இதுல பிரச்சனை கொடுக்கும். அப்போ விருச்சிக ராசிக்காரங்களுக்கு என்ன வழிபாடு செஞ்சா நல்லா இருக்கும்? அவங்களுக்கு வந்து வழிபாடு செய்வதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அவங்களுக்கு வந்து எப்பவுமே விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பூர்வ புண்ணியமா வரக்கூடியது கடல், குலதெய்வமா வரக்கூடியது கடல். அதாவது அவங்க பூர்வ புண்ணியமே குலதெய்வம் கோயிலே பாருங்க, தண்ணியே கொஞ்சம் உப்பா இருக்கும். இல்லாட்டி கிணத்துல தண்ணி பாருங்க தித்திப்பா இருக்கும். கிணறு தண்ணி தித்திப்பா இருக்கும். அவங்க ஓடுற தண்ணி எல்லாம் அந்த பைப்புல போர் தண்ணியெல்லாம் உப்பா இருக்கும் அப்படிங்கிற தன்மையெல்லாம் இருக்குது. அதே மாதிரி இவங்க வந்து அந்த கடல் நீரில் வந்து குளிச்சாங்கன்னா இவங்களுக்கு இந்த ஏழு இந்த சனியோட தாக்கம், சனியோட ஒரு தோஷம் விலகக்கூடும். ஆனா ஐந்தாம் இடத்துல சனி இருக்கிறதுனால இவங்களுக்கு பெருசா ஒன்றும் தோஷம்லாம் கிடையாதுங்க. அதாவது குழந்தைங்களுக்கு உண்டான ஒரு தன்மையை இந்த காலகட்டத்தில் அனைத்து பார்க்க சொல்லுது, கவனிக்க சொல்லுது, குலதெய்வத்தை பார்க்க சொல்லுது, குலதெய்வத்துக்கு உண்டான ஒரு நேர்த்தி கடன் எது இருந்தாலும் செய்ய சொல்லுது, காவல் தெய்வத்துக்கு ஏதாச்சும் நீங்க ஏதாவது பலி கொடுக்கணும் ஏதாச்சும் இருந்தால் கூட அதையும் செய்ய சொல்லுதுங்க. அப்போ தெய்வ வழிபாட்டை மேற்கொள்ள மேற்கொள்ள நல்லதுங்கிறது. அதாவது குலதெய்வ வழிபாடு தான் உங்களுக்கு யோகத்தை கொடுக்குதுங்க.
இஷ்ட தெய்வத்தோடைய உங்களுக்கு இஷ்ட தெய்வம் வரக்கூடியது அது பாக்கியமும் பாதமாக போச்சு. அப்போ இஷ்ட தெய்வத்தோட குலதெய்வத்தை பிடிச்சிக்கிறது சிறப்பை தருங்க உங்களுக்கு. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு குலதெய்வ வழிபாடு, அதே மாதிரி கடல் சார்ந்த ஒரு கோயில் என்று பார்க்க திருச்செந்தூர் வழிபாடு மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுக்கும். அடிக்கடி இவங்க வந்து ஒரு முடிக்காணிக்கை கொடுப்பது நல்லது. கிணத்துல குளிப்பது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். இந்த இந்த ராசிக்கு விருச்சிக ராசிக்காரங்க எல்லாமே கிணத்துல வந்து குளிச்சுட்டு வர வர நல்லதுங்க. ஏன்னா இவங்க ராசியே கிணறு. அப்போ கிணத்துல குளிப்பதும் கிணறு தண்ணி எடுத்து இவங்க வந்து குடிப்பதும் இதெல்லாம் இவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கும். இதில் வந்து இவங்களுக்கு இது வந்து நல்ல ஒரு வைப்ரேஷனை கொடுக்கும், ஆற்றலை அதிகரிக்கும் என்பதை சொல்லிக் கொள்கிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். பரமத்தி வேலூர் சந்திரன். உங்களுக்கு இந்த சேனலை பார்த்து கொண்டிருக்கிறவங்க ஏதாவது கருத்துகள், இந்த நான் சொன்னதில் பலனில் ஏதோ ஒரு சந்தேகங்கள், உங்கள் கருத்துக்கள் எது இருந்தாலும் தாராளமாக தமிழில் பதிவிடுங்கள். அதற்குண்டான விளக்கத்தை உங்களுக்கு நான் அளிக்கிறேன். வாழ்க வளமுடன். பரமத்தி வேலூர் சந்திரன். மீண்டும் ஒரு ராசி பலனை சந்திப்போம்.